Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லக்ஷ்மி குபேரர் பூஜைக்காக தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது நைட்டே எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இந்த விளக்கு, இந்த மனை, அப்புறம் இந்த சாமியோட இந்த மனை, அப்புறம் இந்த குபேரரோட மனை, இதெல்லாமே நைட்டே எல்லாம் தேய்ச்சி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த இடத்துல கோலம் போட்டுடலாம். இப்போது சாமிக்கு இந்த இடத்துல இப்போ கோலம் போட்டாச்சு பாருங்கள். இப்போ எல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிடலாம் சாமிக்கு. எல்லாத்துக்கும் இதெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ட்ராயரில் வந்து ஊதுவத்தி, சாம்பிராணி, அப்புறம் அந்த சாம்பிராணி வத்தி, குங்குமம், விபூதி இதெல்லாமே இந்த இதில் வச்சுருக்கேன். லாஸ்ட் டைமும் நான் இதில் காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. சரி இப்போவும் இதே இது காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பாக்ஸில் தான் நான் வந்து அந்த காயின்ஸ் வந்து வச்சுருக்கேன். அந்த குபேரர் பூஜைக்கான காயின்ஸ் வந்து இதில் நான் இந்த பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் தண்ணி, இதில் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் வந்து திராட்சையும் பாதாமும் வச்சுருக்கேன். இந்த பூஜை வந்து நம்ம வாரம் வாரம் நமக்கு தொடர்ச்சியாக நம்ம செஞ்சிட்டே இருக்கணும். நம்ம வந்து இது கைவிடாமல் செய்யணும். அதை விடக்கூடாது. நமக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் நம்ம வந்து கண்டினியூஸாக அதை செய்யணும். அதை செஞ்சிட்டே இருந்தால் அது பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த பூ வந்து கிடச்சிது, அதனால் பூவெலாம் இப்போ வச்சிட்ருக்கேன் பாருங்கள் இந்த இடத்துல. அந்த அந்த சாமி ஃபுல் இது எனக்கு இந்த சாமி எல்லாமே அந்த மண்டபத்துள்ளே வைக்க முடியல. அதனால் இந்த சைடில் இங்கேயே இருக்குது. இந்த சாமியெல்லாம் இந்த இடத்துலையே வச்சுருக்கேன். கிச்சன்லேயே நான் இந்த இடத்துல வச்சுருக்கிறதுனால இங்கே பூவெல்லாம் கொஞ்சம் இங்கே வச்சிட்ருக்கேன். இப்போது அந்த அந்த இடத்துல ஃபுல்லாக எங்கள் சாமி எல்லாம் படம்லாம் மாட்ட முடியல. அதனால் இங்கே இந்த இடத்துலையே சரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கொஞ்சம் பூவு, அப்புறம் இங்கேயும் இந்த இடத்துலையும் கொஞ்சம் பூவெல்லாம் வச்சிட்ருக்கேன் சாமிக்கு எல்லா இடத்துலையும். இந்த இந்த பூஜை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வாரம் வாரம் நீங்கள் வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்டே இருக்கணும். இதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. நமக்கு கிடைக்கலையே, நமக்கு வரல, சரி நமக்கு எதுவுமே நம்மளை கடன் பிரச்சனை எது இருந்தாலுமே நமக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து இதுவாகிடும், உங்களுக்கு சரியாயிடும். கடன்லேருந்து எல்லாமே இதுவாகிடும். பணம் வந்து கண்டிப்பாக நமக்கு கையில் கிடைக்கும். எல்லாமே இது அஷ்டாயுசும் எல்லாமே வந்து நல்லபடியாக நல்லதே நடக்கும். இந்த பூஜை வந்து நீங்கள் வார வாரம் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா. இப்போ இது ஊதுவத்தி எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ஊதுவத்தி காமிச்சிட்ருக்கேன். ஊதுவத்தி, அப்புறம் சாம்பிராணியும் ஏற்றினீங்கன்னா ரொம்ப நல்லது வீட்டில். அதனால் சாம்பிராணியும் எப்போவுமே நம்ம பூஜை செய்யும் போது சாம்பிராணி வத்தியும் ஏற்றினா ரொம்ப நல்லது வீட்டுக்கு. இப்போது அது பார்த்திங்கன்னா இந்த இது வந்து ஃபுல்லாக இது பண்ணிகிட்ருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த 108 காயின்ஸ் மாதிரி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து பூவாலேயே வச்சு இந்த இதை பூஜையை வந்து அர்ச்சனை பண்ணலாம். காயின்ஸ் தான் இல்லை, எந்த பூ கிடைக்குதோ அந்த பூவை வச்சு கூட நீங்கள் அந்த 108 அர்ச்சனை பண்ணலாம். இந்த ஸ்லோகம் வந்து ஆல்ரெடி நான் வந்து என்னோடய இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யாருக்காவது வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், திருப்பி நான் உங்களுக்கு அதை வந்து நான் சென்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஊதுவத்தி எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ இந்த காயின்ஸ் வந்து 108 காயின்ஸ் இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன் இப்போ பூஜை ரெடி பண்ணுறதுக்கு. இப்போது இது வந்து 108 திவ்ய தேசம் இது ஃபோட்டோ. இந்த 108 திவ்ய தேசம் வந்து ரொம்ப நல்லது வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா. இது வந்து நாங்கள் இந்த பழைய வீட்டிலே நீங்கள் வரும்போது இந்த அது வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக இங்கே இது இந்த 108 திவ்ய தேசம் ஃபோட்டோ இருக்குது. ஸோ அதனால தான் இந்த இது ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல ரொம்ப கிழிஞ்சி, இந்த இடத்துலலாம் கிழிஞ்சி இருந்துச்சு, அதனால தான் இங்கே ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கோம். இந்த படம் வந்து இப்போலாம் கிடைக்கிறதே கிடையாது இங்கே. அதனால தான் சரி உங்களுக்கு இது காமிக்கலாம். 108 திவ்ய தேசம் வந்து வீட்டில் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. சரி அதனால தான் அதையும் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பூஜை ஃபுல்லாக முடித்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போது ஃபுல்லாக இது கற்பூரம் ஏற்றிட்டுருக்கேன். இப்போ சாமிக்கு ஃபுல்லாக கற்பூரம் காமிச்சிட்ருக்கேன். நிலப்படி எல்லாமே கற்பூரம் காமிக்கணும். நான் முன்னாடி வீடியோலலாம் சொன்ன மாதிரியே தான் நிலப்படியில் எப்போவுமே நம்ம கற்பூரம் காமிக்கணும். அது காமிச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லது. நிலப்படி வாசல்லேருந்து தான் லக்ஷ்மி உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் அந்த வாசலில் நிலப்படியில் நம்ம வந்து இந்த ஃபுல்லாகவே எல்லாமே இது காமிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த நம்ம ஏற்றுற இது கற்பூரம் அதே மாதிரி எல்லா ரூம் நிலப்படியிலையும் காமிச்சானா ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே ஃபுல்லாக அதை காமிச்சு இது எல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போது சமையலுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். லெமன் ரைஸும் கத்திரிக்காய் பொரியலும் தான் இன்றைக்கி சிம்பிளான சாப்பாடு தான். இன்றைக்கி ரொம்பலாம் சாப்பாடு எதுவும் செய்யலை, சிம்பிள் சாப்பாடு தான். அதனால் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போது கட் பண்ணி இதை தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் இதை. ஏன்னா தண்ணியில் போட்டால் தான் நம்ம கருக்காமல் இருக்கும். அதனால் தண்ணியில் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பார்த்திங்கனாலே தெரியும். இது இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாட்டில் வந்து இது நான் வந்து ஐக்கியாவில் நான் வாங்கினேன். இது ஐக்கியாவில் கிடச்சிது. இந்த மாதிரி பாட்டில் வந்து உங்களுக்கு ஐக்கியாவில் தான் கிடைக்கும். இது வந்து ரொம்ப ஸ்மால் ஹோல்ஸாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப நம்ம கம்மி எண்ணெய் ஊற்றினோம்னா அது வந்து அந்த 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 மாதிரி இதுக்கு நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இட்லிக்கு தொட்டுக்க மிளகாப்பொடி, அப்புறம் சட்னியில் எண்ணெய் ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி டயத்துலலாம் இந்த ஆயில் பாட்டில் யூஸ் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மூடியும் இருக்குது அந்த ஆயில் பாட்டிலில். இது வந்து உங்களுக்கு இந்த மிளகு ஜீரகம் அது பொடி பண்ணுறது தான். அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே நம்ம ஸ்குவிஷ் பண்ணோம்னா அதுவே அப்படியே நமக்கு அது விழுந்துடும். இதுவும் ஐக்கியாவில் வாங்கினதான் இது ரெண்டுமே.
ஐக்கியாவில் வந்து இந்த இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப கிடைக்கும், நல்லாயிருக்கும் ஐக்கியாவில். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இது ஸ்குஷ் பண்ணாலே இது வந்து உங்களுக்கு அப்படியே இது விழுந்துடும். நம்ம மிக்சி ஜாரோ அல்லது வேறு ஏதாவது அம்மிலேயோ அந்த மாதிரி எதுலையா நம்ம பொடி பண்ணுவோம் இல்லையா, மிளகு ஜீரகம் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் செய்யாமல் இதில் அப்படியே ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா இது வந்து கிடைக்கும். இது ஐக்கியாவில் கிடைக்கும். ஐக்கியா இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக இந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அங்கே கிடைக்கும். நான் இதெல்லாம் வந்து தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் பொரியலுக்கும் சரி, எதுக்கு இந்த பொடி போடணுன்னாலும் இந்த மாதிரி இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்குவிஷ் பண்ணி இப்படி ட்விஸ்ட் பண்ணினே இருந்தீங்கன்னா கொஞ்சம் அது டைட் ஆகும். அப்போம்போது அந்த பொடியெல்லாம் அதில் விழும். இப்போ நான் உங்களுக்கு அது பொடி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இது மாதிரி பொடி தான் அந்த இதில் விழும். அதுக்கு தான் உங்களுக்கு இதை காமிச்சிட்ருக்கேன் நான். இப்போ இது வந்து இப்போ சமையல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி லெமன் ரைஸும் கத்திரிக்காய் பொரியல் தான் இன்றைக்கி சாப்பாடு செய்ய போகிறேன். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நான் வந்து எப்போவுமே நான் அந்த கத்திரிக்காய் வந்து இது தான் போடுவேன். இட்லி சட்னி பவுடர் இருக்கு இல்லையா, அந்த பொடி தான் நான் சேர்ப்பேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அதுதான் நான் சேர்த்து செய்வேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது டேஸ்ட்டு. இப்போ இதுதான் இந்த லெமன் ரைஸ் வந்து நான் லெமன் ரைஸ் செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேனே, இந்த பேஸ்ட்டு தான் நான் போட போகிறேன். வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. ஒன்லி இந்த பேஸ்ட்டு மட்டும்தான் போட போகிறேன். இப்போ இந்த பொடி தான் இது இட்லி சட்னி பவுடர் பொடி. இதுதான் நான் இந்த பொரியலில் சேர்த்துருக்கேன். நீங்களும் இது சேர்த்து இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம மிளகாத்தூள் அந்த மாதிரி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த லெமன் ரைஸ்க்கு கொஞ்சம் ரொம்ப வர வரையாக பொரியல் இருந்தால் ரொம்ப வரையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நெகிழ அந்த பொரியல் செய்யலாம் அப்படின்ட்டு இப்போது சாதம் ஆற வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சாதம் உங்களுக்கு எதாவது ஒரு டிப்ஸ் மாதிரி கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது வெரைட்டி ரைஸ் மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த டயத்தில் சாதம் குழஞ்சிடுச்சுன்னா இப்போ இந்த மாதிரி பேசினில் நல்லா பரப்பி ஆற போட்டு எண்ணெய் ஊற்றினீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா உதிரியாகிடும். அப்புறம் நீங்கள் வெரைட்டி ரைஸ் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த லெமன் பேஸ்ட் தான் இதில் சேர்க்க போகிறேன். இந்த லெமன் பேஸ்ட் பார்த்திங்கன்னா வெறும் லெமன் பேஸ்ட் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். வேறு எந்த பொடியுமே நான் சேர்க்கல. உளுத்தம்பருப்போ மிளகா வத்தல் அந்த மாதிரி எதுவுமே நான் சேர்க்கல. இந்த லெமன் பேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் கடையில் இருந்துச்சுன்னா கிடச்சிதுன்னா இந்த மாதிரி அவசரத்துக்கு இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சோம்னா நமக்கு அது ஈஸியாக இருக்குது செய்யறதுக்கு. நீங்களும் இது நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்துருப்போம், ஆனால் வாங்கியிருக்க மாட்டோம், இதெல்லாம் எப்படி இருக்குமோ அப்படின்னு. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் இது 2 வாட்டி செஞ்சுட்டேன். இது 3வது வாட்டி நான் இப்போ செய்கிறேன். இது நமக்கு இதில் உப்பு இது காரம் எதுவுமே நம்ம போட தேவையில்லை. அந்த பேஸ்ட்டு மட்டும் போட்டு கலந்தாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நான் பேஸ்ட் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கல. மஞ்சள் பொடி அதெல்லாம் கூட நம்ம சேர்க்க வேணாம், எல்லாமே அதுலேயே இருக்கும். நம்ம உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேர்க்கடலை அதில் வறுத்து போட்டுக்கலாம்.
அது அவங்கவுங்களோட விருப்பம்தான். இப்போ இந்த இது லெமன் ரைஸு பண்ணியாச்சு. அப்புறம் கத்திரிக்காய் பொரியல் ரெடி பண்ணியிருக்கேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்லோகம் வேணும், ஏதாச்சும் வேணும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு அதை சென்ட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.